மனைவியும் அவரும் ஒரே ஊரை சேர்ந்தவர். எனக்கு திருமணம் ஆவதற்கெல்லாம் உதவியாக இருந்தவர். அத்தகைய குடும்பத்தில் வந்து இத்தகைய நிலை வந்தது எங்களுக்கு மனதை வேதனை தருகிறது.
அமைப்புகளை நடத்தி பலரை வாழ்விக்க வைத்துக் கொண்டிருப்பவர். அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு சோதனை நிகழ்ந்திருப்பது மிகுந்த துயர.
மகன் vetri duraisamy அவர்கள் இந்த இளம் வயதிலேயே இத்தகைய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது எங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கெல்லாம் ஒரு வருத்தத்தை தருகிறது. அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்தே இந்த அளவுக்கு செயல்பட்டார், எங்களுக்கு தெரியும். எனக்கு மிக வேண்டியவர். என்னுடைய மனைவியும் அவரும் ஒரே ஊரை சேர்ந்தவர். எனக்கு திருமணம் ஆவதற்கெல்லாம் உதவியாக இருந்தவர். அத்தகைய குடும்பத்தில் வந்து இத்தகைய நிலை வந்தது எங்களுக்கு மனதை வேதனை தருகிறது. சைதை துரைசாமி அவர்களுக்கு எங்களுடைய கழகத்தின் சார்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட சார்பாகவும் எங்களுடைய கழகத்தின் தலைவர் எடப்பாடி பழனிசாமியும் சார்பாகவும் எங்களுடைய ஆழ்ந்த வருத்தத்தை, இரங்கலை அன்னாருடைய குடும்பத்திற்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் சைதை துரைசாமி அவர்களுடைய அருமை மகன் கார் விபத்தில் அகால மரணம் அடைந்திருப்பது மிகப்பெரிய அதிர்ச்சியும் வேதனையும் தரக்கூடியதாகும். சகோதரர் சைதை துரைசாமி பலருக்கும் பல்வேறு வகையிலே துணையாக இருந்து உதவியாக இருந்து பலர் வாழ்வில் உயர துணையாக இருப்பவர், அதற்காக பாடுபடக்கூடியவர். பல்வேறு அமைப்புகளை நடத்தி பலரை வாழ்விக்க வைத்துக் கொண்டிருப்பவர். அவருக்கு இவ்வளவு பெரிய ஒரு சோதனை நிகழ்ந்திருப்பது மிகுந்த துயரமானது. ஏறக்குறைய ஒரு வார காலம் அவர் எவ்வளவு மனசங்கடப்பட்டிருப்பார், மன அழுத்தத்தில் இருந்திருப்பார் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. சோகங்களிலே மிகப்பெரிய சோகம் என்பது தன்னுடைய குழந்தை இழப்பது, புத்திர சோகம் என்பது மிகப்பெரிய சோகம். அந்த சோகத்திற்கு ஆட்படுத்தப்பட்டிருக்கிற சகோதரர் சைதை துரைசாமி அவர்கள், அவருடைய குடும்பத்தினர் இந்த மீளா துயரிலிருந்து மீண்டு வர எல்லாம் வல்ல இறைவன் அவர்களுக்கு அதற்கான சக்தியை, ஆற்றலை தர வேண்டும் என்று பிரார்த்தனை செய்கிறேன்.
இருமா, இருங்க இருங்க இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
Okay okay okay.
போலாம் அனுப்பாத.
அண்ணா பேசு.
அன்பு சகோதரர் வெற்றி துரைசாமி அவர்கள் காலத்தின் அழைப்பால் விபத்தில் அகால மரணமடைந்திருக்கின்றார். அவருடைய இழப்பு எல்லோருக்கும் ஒரு பெரிய இழப்பாகும். அவருக்கு எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தம்பி வெற்றி அண்ணன் வந்து எனக்கு வந்து ஒரு 12 வருஷம் மேலே எனக்கு அண்ணனை ரொம்ப நெருங்கிய நண்பர் எனக்கு. ஏன்னா நானும் வெற்றி அண்ணனும் டாக் ஷோவில் வந்து ரொம்ப நெருக்கமாக பழகியிருக்கோம். நானும் அண்ணனும் உலக லெவலில் எல்லா பக்கமும் டாக் ஷோ பண்ணியிருக்கோம். நான் ஒரு ப்ரீட் எடுத்துகிட்டு டாக் ஷோ அண்ணன் பண்ணுறப்போ அண்ணன் இன்னொரு ப்ரீட் எடுத்துகிட்டு டாக் ஷோ பண்ணியிருக்காரு. World dog show, Italy, Amsterdam எல்லா இடத்துலையுமே நானும் அண்ணனுமே நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணி நிறைய டாக் ஷோ பண்ணியிருக்கோம். அண்ணன் ஒரு நல்ல மனிதர், ஒரு நல்ல அனிமல் லவ்வர் அவர். இப்போ கூட ஒரு அனிமல் லெப்பர்ட் ஃபோட்டோ எடுக்க போய் தான் இந்த மாதிரி ஒரு ஆயிருக்கு. நிச்சயம் அவரோட ஆத்மா சாந்தி அடையணும். இந்த நேரத்தில் அவங்க குடும்பத்துக்கு என்னோட தைரியத்தை நான் சொல்லிக்கிறேன். அந்த 2 பசங்களுக்கும் கடைசி வரைக்கும் என்ன ஒரு அண்ணனா நான் கூட இருப்பேன். ஏன்னா அண்ணன் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதே மாதிரி சைதை துரைசாமி அவர்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் எங்களோட கண்டோலன்ஸ் சொல்லிக்கிறேன்.